அருள்மிகு உச்சிநாதர் திருக்கோவில், சிவபுரி. மூலவர் உச்சிநாதர் என்ற மத்தியானேஸ்வரர், தாயார் கனகாம்பிகை, தலவிருட்சம் நெல்லி, தீர்த்தம் கிருபாசமுத்திரம், புராணப் பெயர் திருநெல்வாயில், ஊர் சிவபுரி, மாவட்டம் கடலூர். தேவாரம் பாடல் பெற்ற வடகரை தலங்களில் இது மூணாவது தலம். வைகாசி விசாகம், நவராத்திரி, கார்த்திகை சோமவாரம் போன்ற தினங்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது மூணாவது தேவாரத்தலமாகும். கிழக்கு பார்த்த 5 நிலை ராஜகோபுரம், ஒரு பிரகாரம். சிவபெருமான் கிழக்கு பார்த்தும் அம்மன் தெற்கு நோக்கியும் அருள் புரிகின்றனர். இக்கோயிலில் குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் காலம் முழுமைக்கும் அந்த குழந்தையின் வாழ்வில் உணவு பிரச்சனை வராது. சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றப்படுகின்றன. சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி தந்த தலங்களில் இதுவும் ஒன்று. சிவலிங்கத்தின் பின்புறம் சிவபார்வதி திருமண கோலத்தில் அருள்கின்றனர். சம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் இத்தலம் வந்து தரிசனம் செய்துள்ளார். சக்தியிடம் ஞானப்பால் அருந்திய ஞான சம்பந்தருக்கு இறைவன் உணவளித்த தலம் இது. சிதம்பரம் நகருக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் நெல் வயல்கள் அதிகம் இருந்தன. அப்பகுதி திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டு தற்போது சிவபுரி எனப்படுகிறது. இங்கு தான் கோயில் அமைந்துள்ளது. அம்மன் கனகாம்பிகை. இப்பகுதி மக்கள் இக்கோயிலை கனகாம்பாள் கோயில் என்று அழைக்கப்படுகின்றனர். வசந்த மண்டபத்தில் பலிபீடமும் நந்தியும் பெருமானும் இடம்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நேர் எதிரில் துவார பாலகர்கள் காவல் புரிய மூலவர் உச்சிநாதர் கருவறையில் சுயம்பு லிங்கமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அவருக்கு இடது புறத்தில் அர்த்த மண்டபத்திலிருந்து தென்முகமாக ஆடிய கோலத்தில் அருள் புரிகிறார் நடராஜ பெருமான். பலிபீடத்தையும் நந்தியம் பெருமானையும் ஒட்டினாற் போல தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார் கனகாம்பிகை. வசந்த மண்டபத்தில் வடகிழக்கு மூலையில் பள்ளியறையும் நவகிரக சன்னதியும் அமைய பெற்றுள்ளன. மண்டபச் சுற்றில் விநாயகர் மற்றும் தனி சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. இவ்வாலய முருகப்பெருமான் ஒருமுகம் 4 திருக்கரங்களுடனும் காட்சியளிக்கிறார். கருவறை சுற்றில் நர்த்தன விநாயகர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அஷ்டபுஜ துர்க்கை இடம்பெற்றுள்ளனர். சுவாமி சன்னதியின் கோமுகம் அருகே சண்டிகேஸ்வரரும் அம்பாளின் கோமுகம் அருகே காசி விஸ்வநாதரும் இடம்பெற்றுள்ளனர். பிரகாரத்தின் வடகிழக்கில் மதில் சுவரை ஒட்டி பைரவரும் பஞ்சலிங்கம் எனப்படும் 5 லிங்கங்களும் சனீஸ்வரன் மற்றும் சந்திரன் சன்னதியும் உள்ளன. தென்கிழக்கு மூலையில் சூரியன் சன்னதியும் மடப்பள்ளியும் இருக்கிறது.